கண் மருத்துவத்துறை, அறுவை சிகிச்சைத்துறை, ஜெனரல் சர்ஜரி பொது அறுவை சிகிச்சைத்துறை இவர்கள் இணைந்து பல சாதனைகளை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் முக்கியமாக லக்ஷ்மி பேஷண்ட்டு, சென்ற வாரம் செய்த லக்ஷ்மி மேடம் 67 வயது, சந்தியாபுரம் தொகுதியில் உள்ள வந்து அட்மிஷன் ஆகி வட செட்டியாந்தல் துறையிலேருந்து வந்து அவங்க ஆக்சுவலி 2-3 வரை என்னால் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லி பயந்து போனவங்கள எங்களுடைய வலுவான மருத்துவத்துறை டீம் வந்து அவங்கள சமாதானப்படுத்தி அவங்களுக்கு அறிவுரை அண்ட் சப்போர்ட், மெயின் சப்போர்ட்டை கொடுத்து அவங்களுக்கு மெயின் என்ன பிரச்சனைனா, ரொம்ப நான் சின்ன குழந்தையிலேருந்தே இந்த கட்டி இருந்துகிட்ருக்கு. அது வளர வளர அவங்க இப்போ 67 வயசு வரும்போது மிகப்பெரிய கட்டியாக அவங்க கண் பார்வையை பாதிக்கக்கூடிய அளவுக்கு வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அதை வந்து அவங்க மேலும் அறுவை சிகிச்சை பண்ணால் ஏதாவது உயிருக்கு ஆபத்தோ கண் பார்வை இழப்போ வரும் என்று பயந்து கொண்டிருந்தவர்களை நமது மருத்துவர்கள் திறம்பட அவங்கள வந்து அறுவை சிகிச்சை சமாதானப்படுத்தி அவங்களுக்கு வந்து விளக்கம் அளித்து நமது மயக்கத்துறை மருத்துவர்களின் உதவியோடு நல்ல முறையில் அறுவை சிகிச்சை செய்து இப்போ அவங்க நமக்கு அவங்களுடைய விளக்கத்தை அறிவிப்பார்கள், கொடுப்பார்கள். அனைத்து ஊழியர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்திரிகை நண்பர்களுக்கும் எனது ஹாஸ்பிட்டல் இயற்கையாகவே வந்து ஒரு குழுவாக தான் டீம் இயங்கிட்டு இருக்காங்க. நான் அதை ஓப்பனாக சொல்ல விரும்புகிறேன். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒரு பேஷண்ட் வந்தாங்கன்னா தன்னுடைய பேஷண்ட் மாதிரி தான் நினைக்கிறாங்க. ஒரு சில தவறுகள் இருக்கலாம், பட் எல்லா இடத்துலையுமே நான் பார்த்ததில் அவங்க வந்து ஒருமித்து தான் இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்போ டெஃபினட்டாக இந்த பேஷண்ட் நல்லா வரணும்னா கண் அறுவை சிகிச்சை துறை வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சார் பற்றி தெரியும் அவங்க, ஏன்னா கண்ணுக்கு தான் மெயினாக அவங்க பயப்படுறது. அது வேறு தலையில் பக்கத்தில் இருக்குது, மூளைக்கு சம்மந்தப்பட்டிருக்குமோன்னு வேறு பயப்படுவாங்க. பட் இந்த துறையில் வந்து சார் இதில் ஒரு என் பாயிண்ட் வச்சிடறாரு. நான் வந்து கண்ணுக்கு பிரச்சனை இல்லாமல் நான் ஃபுல்லாக பக்கத்துலேயே தான் இருந்திருக்காரு அந்த 5 மணி நேரமும். ஸோ அதனால் அது அப்புறம் நம்ம அறுவை சிகிச்சை துறையில் ஏற்கனவே நாங்கள் லாப்ரோஸ்கோபிக் சர்ஜரி பற்றி சார் நிறைய இதில் ப்ரெஸ்ஸில் கொடுத்துருக்காரு. அதுவே ரொம்ப எனக்கு ஆச்சரியமான விஷயம். ஒரு நாளைக்கு 9 லாப்ரோஸ்கோபி 6 லாப்ரோஸ்கோபிலாம் பண்ணுறாங்க with the support of our anaesthetist, நான் எங்களோட மயக்கு. ஸோ இதெல்லாமே வந்து கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சாத்தியமாக இருக்குன்னா அது ஃபுல்லாகவே எனக்கு பெருமையாக தான் இருக்குது. மக்களுக்கு கட்டாயம் இந்த கள்ளக்குறிச்சி மக்கள் கட்டாயம் பயனடைவாங்க. இது ஒரு மெடிக்கல் சென்டராக கூட மாறும் இந்த ஊரே, இந்த இடமே. நாளுக்கு நான் இதை இப்போ எங்களுக்கு ஃபைனல் இயர்ஸ் வந்துட்டாங்க. ஸோ மக்கள் நல்லா ஒத்துழைக்கிறாங்க, உங்களுடைய கள்ளக்குறிச்சி மக்களும். நாங்கள் கட்டாயம் நாங்கள் எங்களோட சப்போர்ட்டை வந்து தொடர்ந்து கொடுத்து கொண்டு தான் இருக்கோம்.